அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு, உங்கள் தொப்புளில் இதை மூன்று நிமிடங்கள் வைத்து பிறகு எடுத்து உங்கள் காலால் மிதித்து விடுங்கள். எப்பேற்பட்ட தீய சக்திகளும் விலகி ஓடும். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி இந்த தினங்கள்ல செய்யலாம். இன்று தேய்பிறை பிரதோஷமும் ஞாயிற்றுக்கிழமையும் கூடி வரும் நாள். இந்த நாள்ல இரவு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷமாக இருந்தாலும் சரி, தீய சக்திகளின் பாதிப்பாக இருந்தாலும் சரி, அது இருந்த இடம் தெரியாமல் போகும். ராஜகனியாக கருதப்படும் எலுமிச்சம் பழத்திற்கு தீய சக்திகளை விரட்டக்கூடிய ஆற்றல் அதிக அளவுல இருக்கு. ஒரு சுத்தமான எலுமிச்சங்கனி வாங்கிக்கோங்க. எந்த இடத்துலயும் கரும்புள்ளி இருக்கக்கூடாது, கீரி இருக்கக்கூடாது. நல்ல பழமா வாங்கிட்டு அந்த பழமை சுத்தமான தண்ணீர்ல கழுவிட்டு அந்த பழத்தை சுத்தி கொஞ்சம் உப்பு வந்து தூளா தடவிக்கோங்க. உப்பு தூளை தடவி எடுத்துட்டு நீங்க கிழக்கிருந்து மேற்க தலை வச்சு படுத்துக்கோங்க. பூஜை அறையில தான் இது செய்யணும் இல்ல, படுக்கையில செய்யலாம், ஹால்ல செய்யலாம், எங்க இடவசதி இருக்கோ அந்த இடத்துல செய்யுங்க. இப்ப அந்த எலுமிச்சங்கனியை உப்பு தடவிய அந்த எலுமிச்சங்கனிய உங்க வயிற்றுடைய தொப்புள் பகுதியில மூன்று நிமிடங்கள் வைக்கணும். இத மாதிரி மாவிளக்கு பரிகாரம் கூட செய்வாங்க, பார்த்திருப்பீங்க. அது தனி பதிவா உங்களுக்கு நான் பதிவு செய்யறேன். இன்றைய பரிகாரம் இது கண்திஷ்டி தோஷங்கள் நீங்குவதற்காக. அதனால எலுமிச்சம்பழத்துல உப்பை தடவி தொப்புள்ள மூன்று நிமிடங்கள் வைத்துட்டு அதன் பிறகு அதை எடுத்து உங்க வீட்டுக்கு வெளியில எங்கன இடம் இருந்தாலும் சரி, ரோட்ல தான் கொண்டு போய் செய்யணும், உங்க வீட்டுல நிலைவாசலை தாண்டி எந்த இடத்துல இடம் இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுடைய குதிங்காலால, உங்க வலது கால்ல இருக்கக்கூடிய குதிங்காலால மூன்று முறையும் இடது கால் குதிங்காலால மூன்று முறையும் அழுத்துனீங்க அப்படின்னா பழமானது என்ன ஆகும், உடஞ்சு போயிடும். அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில அதை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. எந்த இடத்துல வச்சு மிதிக்கிறீங்களோ அந்த இடத்துல அது அப்படியே கிடக்கட்டும். அதை அதன் பிறகு அப்புறப்படுத்திடுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்க தாராளமா செய்யலாம். குழந்தைங்களுக்கும் எந்த விதமான தீய தோஷங்களும் அண்டாமல் இருக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.